அப்போ இந்த பெண் பிள்ளைகளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது வயதுக்கே வராத பெண் பிள்ளைகளை தன்னுடைய பாலியல் இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக அரண்மனை வாசிகள் பயன்படுத்தி கொண்டார். பகை மன்னருடைய மனைவிகளையும் பிற பெண்களையும் என்ன பண்றாரு, அடிமையாக கூட்டிட்டு வராரு. அவருடைய ஊருக்கு கூட்டிட்டு வந்து அந்த 4 சந்தி கூடக்கூடிய இடம் 2024 சென்னையில் புத்தக கண்காட்சி திறந்தாச்சு. என்ன மாதிரியான புக்கு வாங்கணும் அப்படின்றதுலாம் குழப்பம் இருந்துச்சுன்னா நான் ஒரு சஜஷன் சொல்கிறேன். தமிழகத்தில் அடிமை முறை அப்படின்ற புத்தகம் காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. a.sivasupiramaniyan அவர்கள் எழுதியிருக்காங்க. இது அத்தனையுமே ஒரு கட்டுரை தொகுப்பு. அடிமை முறைனா என்ன, தமிழ்நாட்டில் அடிமை முறை எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு ஆட்சி மாறும்பொழுதும் அந்த அடிமை முறை எப்படியா மாறுச்சு, தேவரடியார் முறைனா என்ன, ஆங்கில ஆட்சியில் எப்படி அடிமை முறை இருந்துச்சு, அடிமை முறையுடைய தன்மைகளெல்லாம் என்ன, அதுக்கான முடிவுரை, இதெல்லாம் மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொன்றுத்துக்குமான ஒரு ப்ரூஃப், ஒரு ஆவணத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாத கட்டுரையில் வர ஒரு சில வார்த்தைகள் புரியலனா அதுக்கான விளக்கத்தையும் பின்னாடி கொடுத்துருக்காரு. பல நூற்றாண்டுகளுக்கு, அதாவது ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடின்னு கூட சொல்லலாம், சண்டை போட்டு தோத்துட்டாங்கன்னா அவங்கள என்ன பண்ணாலும் கொன்னுடுவாங்க. அப்புறம் நாலாவட்டத்தில் என்ன மாறுதுன்னா அவங்க வந்து உற்பத்தி பொருளுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதாவது வேளாண்மை பண்ணணும், ஆடு மாடுகளை மேய்க்கணும், இல்லை ஒருத்தவங்க வீட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு பொது உடைமை சமூகம். இந்த பொது உடைமை சமூகம் அப்படின்றது வந்து தனித்தனியாக இன்னார் இப்படிப்பட்டவங்க அப்படின்லாம் பிரியாமல் எல்லாருமே குழுவாக வாழ்ந்த இடத்துல அடிமைகளாக வச்சுக்கிட்டு அவங்கள பயன்படுத்திக்கிட்டு வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாலாவட்டத்தில் என்ன ஆகுதுன்னா இந்த பொது உடைமை சமூகமானது தனி உடைமையாக மாறுது. அதாவது அந்த குழு இருக்குன்னா அதுல தலைவர், அவருடைய பூசாரின்னு சொல்லி மாறும் பொழுது அப்போ அடிமைகளும் அவங்களுக்குரியதாக மாற்றப்படுறாங்க. அந்த சமயத்தில் யாருக்கிட்ட எவ்வளோ அடிமைகள் இருக்காங்களோ அத்தனைக்கும் அவங்க வலிமையானவங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே மாறி போகுது. அப்போ யாரெல்லாம் அடிமையாக இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது யாரெல்லாம் வந்து கடன் பட்டவங்களோ, இல்லை அடிமைகளுடைய குழந்தைகளோ, இல்லை பெத்தவங்களே முன் வந்து என் குழந்தை அடிமையாக வச்சுக்கோன்னு சொன்னவங்களோ, சண்டையில தோத்தவங்களோ, அடிக்கிறது கடத்துறது இது வழியாக அடிமையாக விற்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பல வகைகள் இருக்கு. இதெல்லாம் உலக நாடுகளில் இருந்துச்சு, நம்ம நாட்டில் இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது இல்லை அப்படின்றது ஒரு தரப்பிலையும், இல்லைங்க இருந்துச்சு அப்படின்ற மாதிரி மற்றொரு தரப்பும் சொல்லுது. சங்க இலக்கிய பாடல், தொல்காப்பியம், திருக்குறள் சொல்லி இந்த நூல்களெல்லாம் எடுக்கும்பொழுது அடிமை முறை இருந்தது அப்படின்றதுக்கான நிறைய உதாரணங்களை சொல்றாங்க. பட்டினப்பாலை அப்படின்ற நூலை என்ன மாதிரி சொல்றாங்க, ஒரு மன்னர் என்ன பண்றாரு, போர்ல வெற்றி பெற்றுட்டாருன்னா அந்த பகை மன்னருடைய மனைவிகளையும் பிற பெண்களையும் என்ன பண்றாரு, அடிமையா கூட்டிட்டு வராரு. அவருடைய ஊருக்கு கூட்டிட்டு வந்து அந்த 4 சந்தி கூடக்கூடிய இடம், அந்த 3 சந்தி கூடக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த பொது இடத்துல விளக்குகளை வச்சு அந்த விளக்குல வந்து விளக்கேற்றக்கூடிய அந்த பெண்களாக அவங்க குண்டி மகளிர் அப்படின்ற மாதிரி மாற்றப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஒரு கட்டுரை தொகுப்பை வந்து கண்ணை மூடிட்டுலாம் கொடுக்கலங்க. ஓலைச்சுவடி, ஆவணங்கள், கல்வெட்டு, வெளிநாட்டு பயண குறிப்பு, இந்த கிறிஸ்துவ மிஷினரியினுடைய அந்த குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி காலம் வழியாக தொகுத்து நமக்கு கொடுத்திருக்காரு. உலக பொதுமுறையான திருக்குறள்ல கூட எந்தெந்த இடங்கள அடிமை அப்படின்ற விஷயம் வருது அப்படின்றது எல்லாத்தையும் நமக்கு ஒரு தரவுகளாக கொடுத்திருக்காரு. அடிமை அப்படின்றதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குன்னு சொல்றாரு. கூழாள் அப்படின்ற வார்த்தை, அது கூழ் அப்படின்றது சோற்று, சோற்றுக்காக தண்ணியை விற்றுக்கொள்வன், தண்ணியே அடிமையாக மாற்றிக்கிறவன் அப்படின்ற மாதிரியான பொருளையும் வந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆள் அப்படின்ற விஷயமே அடிமை அப்படின்ற பொருள் தான் வருது. அதனால தான் படியாள், பண்ணையாள் அப்படின்ற பேர்லாம் வந்துச்சு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ கூட சில சமயம் நம்ம பேசும்பொழுது நான் என்ன நீ வச்ச ஆளா அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, அப்போ நான் என்ன உனக்கு அடிமையா அப்படின்றத மறைமுகமாக சொல்ற மாதிரி அந்த பழக்கத்தினுடைய மிச்சமாக இருக்கலாம். சுந்தரரை தடுத்தாட்கொண்ட சிவன் அப்படின்ற மாதிரி கதை ஒன்று வரும்ல, அதில் ஆளோலை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். ஆளோலை அப்படின்றது வந்து அடிமையாக இருக்கிறது, நான் அடிமையாக இருக்கேன் அப்படின்றத வந்து யார் தன்னை அடிமைப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து எழுதி கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து சாட்சி கையெழுத்துக்களும் உண்டு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, தான் அடிமையாக இருக்குன்னு எழுதி கொடுக்கலாம், இல்லை தன்னுடைய பரம்பரையே அடிமையாக இருக்கு அப்படின்ற மாதிரி எழுதி கொடுக்கலாம். அடிமை தன்னோட வேலையை சரியாக பண்ணலைன்னா அதை ஊர் மன்றத்தில் ஒரு வழக்காக முன்வைக்கலாம். அந்தணர்கள் அடிமையாக போகக்கூடிய வழக்கம் இருந்ததில்லை அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. எப்படி இவங்கெல்லாம் அதை வந்து எழுதி கொடுப்பாங்கன்னு சொன்னோம்னா, பரம்பரை பரம்பரையாக, வழி அடிமையாக, சிராதித்தர் உள்ளவரை யானும் எம் வம்சத்தாரும் இவர்களையும் இவர்கள் வர்க்கத்தாரையும், இப்படியான வார்த்தைகளை வச்சு என்ன பண்றாங்கன்னா அதை எழுதி வாங்கிடுவாங்க. யார் ஒருத்தன் அடிமையில வச்சுட்டு இருக்கானோ அவன் இறந்த பின்னாடி இந்த அடிமைகளும் அவனுடைய உடைமைகளும் மனைவியும் கூட அவனுடைய பிள்ளைகளுக்கு போகும். அப்படி இல்லைன்னா வந்து வித்துடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் குறிப்புகள் இருக்குது. சாதாரண ஒரு சிற்றரசர் கூட தன்னுடைய மனைவியுடன் சீதனமாக வந்து அடிமைகளை வந்து கோயிலுக்கு மனைவியுடைய சம்மதத்தோட ஒப்படைச்சிட்டார் அப்படின்ற மாதிரியான நிறைய இடங்கள்ல ஆவணங்களை குறிப்பிடுறார். இப்படி கோயில்களுக்கு கொடுக்கப்படுறது வந்து தானமாக பெற்றுக்கொண்டு கோயிலில் இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய உழைப்பை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த பக்கத்துலையும் குறிப்பிட்டிருக்காரு. வெள்ளாட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஒருத்தர் என்ன பண்றாரு, தன்னுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு. அந்த பொண்ணு குளத்துல போய் தண்ணி எடுக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த புள்ள வந்து அவங்க மாமியார்கிட்ட சொல்லுது, இது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது மாமியார் சொல்றாங்க, ஒரு வெள்ளாட்டியை வந்து உங்க அப்பா கிட்ட சீதனமா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றதா ஒரு குறிப்பு ஒன்று குறிப்பிடுறாரு. கோயிலுக்கு தானமாக போகிற பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அதை விளக்கேற்றுறது, கவரி வீசுறது, திருப்பதிகம் பாடுறது சொல்லி நிறைய பணிகள் அவங்களுக்காக இருக்கும். ஊரில் இருக்கிற ஒரு கோவிலில் 12 மீனவ குடும்பங்கள் தங்களை தாங்களே அடிமைகளாக வித்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சி செய்தியும் குறிப்பிடுறாங்க. கிரேக்கத்திலையும் ரோம்லையும் ஒரு அடிமை முத்திரை ஒன்று அந்த அடிமை மேலே போடுவாங்க இல்லையா, அதே மாதிரியான வழக்கம் தமிழ்நாட்டில் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு வழக்கம் ஒன்று சொல்கிறாங்க. அப்போ அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, ஒரு அடிமையை கொண்டுட்டு போயிட்டு ராஜா முன்னாடி நிறுத்துறாங்க. இது மாதிரி இந்த அடிமை மேலே வந்து அரசு முத்திரை பதிஞ்சிருச்சு, ஆனால் இந்த அடிமை வந்து கோயிலுக்கு சொந்தமானவன் சொல்லும் பொழுது ராஜா என்ன சொல்றாருன்னா அந்த சின்னத்தை எடுத்துட்டு அந்த கோயிலுக்கு என்ன மாதிரியான முத்திரை இருக்கும், இப்போ பெருமாள் கோயில் இருந்தால் சங்கு சக்கரம் போல இருக்கலாம், இல்லை ஒரு அம்மன் கோயிலாக இருந்தால் சூலம் இருக்கலாம், அது மாதிரி சூல சின்னத்தை பொறிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களுடைய பாதங்களில் இந்த சூல சின்னம் பொறிக்கப்படுது. சில இடங்களில் பெண்களுடைய முளைகளிலும் சின்னங்கள் பொறிக்கப்படுகின்றது. இது வரைக்குமே நாம் பார்த்தது பல்லவர்கள்கிட்டையும் பிற்கால சோழர்கள்கிட்டையும் இருந்த அடிமை முறையை பற்றி பார்த்தோம். இப்போ நாம் எதை பற்றி பார்க்கணும்னா விஜயநகர பேரரசனுடைய அடிமை முறை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே வந்து ஓலைகளில் கொள்வாருளரோ கொள்வாருளரோ அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போனா என்ன அர்த்தம்னா, ஒரு அடிமை இருக்கான், அவனை வந்து விற்கிறாங்க, அவனை வாங்குறவன் அந்த அடிமை, இந்த மூன்று பேருடைய பேருமே இந்த ஓலைச்சுவடியில் இருக்கும். அப்போ கொள்வாருளரோ கொள்வாருளரோ அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு வார்த்தைகள் வருது இல்லையா, அது ஏலத்தை போல இருக்குது. ஒருவேளை பொது இடத்துல வச்சு அவங்களை ஏலமாக சொல்லி கூப்பிட்டுருக்கலாம், இல்லை வித்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய ஆட்களும் இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து போர்ச்சுகீசியர்கள் அவங்க என்ன மாதிரியான அடிமையை வச்சிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, செம்மறி ஆடுகளை போல மந்த மந்தைகளாக ஆண்களையும் பெண்களையும் அடிமையாக மாத்திருக்காங்க. அதுலேயும் பெண்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர்களை அனுபவித்து விட்டு கொஞ்ச நாள் வச்சிருந்து அப்புறமாக வித்தரக்கூடிய ஒரு கொடுமையான வழக்கத்தை வச்சிருந்தாங்க. இதை வந்து எப்படி வெளியே வந்து இந்த விஷயம் சொன்னோம்னா, இவங்க செய்யக்கூடிய அத்தனை செய்கைகளையும் அந்த துறவிகள், கத்தோலிய துறவிகள் என்ன பண்றாங்க, கண்டிச்சு மேலெடுத்து கடிதமாக எழுதுறாங்க. அப்ப 7-8 பெண்களுடன் உறங்கக்கூடிய வழக்கமானது அந்த போர்ச்சுகீசியர்கள் ஒவ்வொருவருக்குமே இருந்திருக்குது. அவங்க கல்யாணம் ஆயிருந்தாலும் மிஷினரிலாம் வந்த பின்னாடி நம்முடைய அந்த பழக்க வழக்கங்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஒரு குறிப்பாக எழுதி மேலெடுத்துக்கு அனுப்புறாங்க. அதுல ஒரு கதையை பத்தி சொல்றாங்க. ஒரு பெண் அடிமை ஒருத்தி, அவ வந்து நிறமாச கர்ப்பிணி, அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப பசியா இருக்கும், முடியலன்றதுனால வேலைக்கு வரல. ஆனா அந்த எஜமானர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பொண்ணு இழுத்துட்டு வர சொல்லி காலையில ஒரு காலை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இவளை நிறுத்தி வச்சு ஏர் வந்து உழ வைக்கிறாங்க. அதில் வந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, தார் குச்சியெல்லாம் வந்து மாட்டு குத்தும் பொழுது அந்த மாடு வந்து வேகமாக போகுது. ஆனால் இவளால் ஏற்கனவே ரொம்ப சோர்ந்து போயிருக்கா அப்படின்றதுனால அவளால் வேகமாக வந்து போக முடியல. அப்போ அவளால் மூச்சிறைச்சி நுரத்தள்ளி போய் அந்த கலப்பையோடு இறந்து போயிட்டா அப்படின்றத வந்து இங்கே சொல்லி குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாத இந்த அடிமைகள்லாம் எவ்வளோ ஒரு அவங்களுடைய உயிர் துச்சமாக மதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்கிறதோட மட்டும் இல்லாமல், ஒரு குளமோ ஆறோ ஒரு வெள்ளம் வந்து அந்த கரை உடையுது அப்படின்னும் பொழுது அந்த சாமியோட கோவம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த அடிமையை பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல மண்ணில் தள்ளி அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடி அதை சரி பண்ணாதான் கடவுள் திருப்திப்படுவார் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற குறிப்புகளை அந்த மிஷினரியிலேருந்து எடுத்து படிக்க முடிகின்றது. இதுவரையிலுமே நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, விஜயநகர பேரரசனுடைய இந்த அடிமை முறையை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ வந்து என்ன ஆகுறதுன்னா, தஞ்சை மாவட்டத்துக்கு நம்ம திரும்புகிறோம். தஞ்சையில் அந்த மராத்தியருடைய வாழ்க்கை முறை, அடிமை முறை எப்படி இருந்ததுன்றதை பற்றி பார்க்க, போர்ச்சுகீசியர்கள் கிட்ட இருந்து டச்சுக்காரர்கள் ஆட்சியை கைப்பற்றிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களை வந்து பார்க்குறாங்க, ரொம்ப எலும்பு கூட வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்களை கூட்டம் கூட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, குறைஞ்ச விலைக்கு, ரொம்பவும் குறைஞ்ச விலைக்கு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொஞ்சம் தேர்ந்ததுக்கு பின்னாடி உள்நாட்டில் அடிமைகளாக மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு அடிமைகளாக ஏற்றுமதி பண்ணுறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் யாழ்ப்பாணத்துக்கு போகிறாங்க, பாட்வியாவுக்கு போகிறாங்க, இப்படி பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் அந்த துறவி வந்து எழுதுறாரு, அதை எப்படி கண்டித்து எழுதுறாருன்னா, இந்த மக்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது ரொம்ப துன்பமாக இருக்குது, ரொம்ப அபாயகரமான நிலைமையில அவங்க இருக்காங்க. துன்பத்தை பேரம் பேசுறதுன்றது ரொம்ப அவமானமான செயல், இப்படி பண்றதுக்கு நான் வெக்கப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்காரு. ஆனால் எந்த பயனுமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு பெரிய டிராபேக் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இது வரைக்கும் அடிமை முறை எப்படி இருந்தது அப்படின்றது வந்து ஆங்கிலேயர்கள் வழியாகவும் பிரெஞ்சு வழியாகவும் நான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஆங்கிலமும் பிரெஞ்சும் ஓரளவுக்கு மக்களுக்கு தெரியுன்றதுனால அந்த ஆவணங்களை படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதுக்கும் முன்னாடியான ஒரு அடக்குமுறை காலகட்டம் இருந்தது. போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க, டச்சுக்காரர்கள் வந்தாங்க. அப்போ அவங்களாம் எப்படி அவங்க காலகட்டத்தில் அடிமைகள் இருந்தாங்க அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இதையே சமீபமாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர், டேனிஷ் அந்த மொழிகளை கற்றுக்கிட்டு அதனுடைய ஆவணங்களை படித்து ஓ இது ரொம்ப மோசமான அடிமை முறையாக இருந்திருக்கு அப்படின்றத இப்போதான் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக எழுத்தாளர் ஒரு 2 பேருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. 1700களில் தரங்கம்பாடிக்கு ஒரு ஜெர்மனிய மதகுரு வர்றாரு. அவங்களாம் கிறிஸ்தவர்களாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி கடற்கரை ஓரமாக அவர் தங்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் நினைச்ச மாதிரி நிறைய பேரை மாற்ற முடியல. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் பேரை அடிமையெல்லாம் வாங்குறாரு. அந்த கொஞ்சம் பேர் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது குழந்தைகள். அந்த குழந்தைகளை அவங்க பெத்தவங்களே கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அடிமையாக கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளை இவரே வாங்கலனா கூட அவங்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ அவர் எப்படி எழுதுறாருன்னா, அந்த பிள்ளைகளை வந்து இவ்வளோ மோசமான நிலைமையில சாப்பாட்டு கூட கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளை நான் காசு கொடுத்து வாங்குறதுன்னு தப்பா எனக்கு தெரியல. ஒரு அம்மா தன்னோட 9 வயசு பெண் பிள்ளையை ஒரு தாசி கிட்ட கூட்டிட்டு வராங்க. ஒரு 3.5 ரூபாய்க்கு அந்த பெண் பிள்ளையை வித்துட்டு போயிடுறாங்க. இந்த தாசி என்ன பண்றாங்கன்னா தஞ்சையினுடைய அரண்மனைக்கு அந்த பிள்ளையை 400 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. ஸோ தஞ்சை அரண்மனையில் ஏன் அந்த பிள்ளைகளை வாங்கணும்னு சொல்லி பார்க்கும்போது இது போல நூற்றுக்கணக்கான பெண் பிள்ளைகளை 9, 8, 10, 11 வயதுகளில் வாங்கிடுறாங்க. இதெல்லாம் ஏன்னு சொல்லி பார்க்கும்பொழுது அரண்மனையிலும் அந்த புறத்திலும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சேவகம் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கான இன்னொரு பார்வை எழுத்தாளர் வைக்கிறாரு. அது எப்படின்னா, இந்த பெண் பிள்ளைகளுக்கு சேவகம் பண்றதுலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த புறத்துல வேலை செய்யறதுக்கு நிறைய ஆட்கள் இருப்பாங்க, அரசிகளுக்கு வேலை செய்யறதுக்கு நிறைய ஆட்கள் இருப்பாங்க. அப்போ இந்த பெண் பிள்ளைகளை எங்கே கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது வயதுக்கே வராத பெண் பிள்ளைகளை தன்னுடைய பாலியல் இச்சைகளை தீர்த்துக் கொள்வதற்காக அரண்மனை வாசிகள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்ற உண்மையை முகத்தில் அடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு எழுத்தாளர். தஞ்சை மன்னர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மனைவிகள் உண்டு, நிறைய வைப்பாட்டிகள் உண்டு. வைப்பாட்டிகள் தங்குறதுக்காக கல்யாண மகால் அப்படின்றது வந்து கட்டி தனியாக வச்சுட்டு இருந்தாங்க. அதுலேயும் சின்ன சின்ன பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. அப்போ பூப்படையாத சிறுமிகளை ரொம்ப ஒரு வல்லுறவின் வேட்கையோடு வேட்டையாடக்கூடிய ஒரு கொடூரம் வந்து இருந்தது அப்படின்றது வந்து ரொம்ப சோகமாக சொல்லியிருக்காரு. இரண்டாம் சிவாஜின்னு சொல்லப்படுறவர் நம்முடைய தஞ்சையை ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட 23 வயசுல இறந்து போயிட்டாரு. ஆனால் அவருக்கு பார்த்தோம்னா 20 மனைவிகள், 48 வைப்பாட்டிகள். அந்த வைப்பாட்டிகள் தங்கறதுக்காகவே ஒரு மாளிகை கட்டி அது வந்து மங்கள விலாசம் அப்படின்ற பேரும் வச்சிருக்கு. அவர் இறந்த பின்னாடி மனைவிகளை பேட்டி காட்டுறதுக்காக ஆங்கிலேயர் போயிருக்காங்க. அப்போ ஒரு அந்த 20 மனைவிகள்ல அதில் பார்த்தோம்னா யார் மூத்தவங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு 20 வயசு, யார் இளையவங்கன்னு சொல்லி பார்க்கும்போது 12 வயது. ஒரு ஆள் என்ன பண்றான்னா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றான். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 7 வயசு. அந்த பொண்ணை வந்து வீட்டில் விட்டுட்டு அவன் வேலைக்காக ஒரு வெளியூருக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 வருஷம் தள்ளி வரான். அந்த சிறுமிக்கு அப்போ வந்து 7 வயசுன்னு சொன்னான் இல்லையா. 2 வருஷம் கழிச்சு வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு வீட்டில் இல்லை. ஏன்னு சொல்லி கேட்கும்போது அடிமையாக விற்கப்பட்டதா அப்படின்றது தெரிய வருது. அவரும் எவ்வளோ போராடி பார்க்குறாரு அந்த பொண்ணை மீட்கணும் அப்படின்றதுக்காக கடிதங்கள் எழுதுறாரு. ஆனால் எந்த பயனுமே இல்லை. இதே மாதிரி தான் இன்னொருத்தர் பெரிய நிலைக்கீழாக இருக்காரு. ஆனால் வாழறதுக்கு சொந்த ஊரில் வழியே இல்லாமல் 2 பொண்ணுங்களை கூட்டிகிட்டு அவர் வந்து தஞ்சைக்கு வர்றாரு. அந்த 2 பெண்களும் பார்த்தோம்னா அடிமைகளாக மாற்றப்படுகிறார்கள். அவரும் எவ்வளோ போராடி பார்க்குறாரு. ஆனால் ஆங்கில அரசுக்கு கடிதங்கள் எழுதுறாரு, அதுக்கான ரிட்டர்ன் பதிலும் வருது, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் எழுதுறாரு. அந்த கடிதங்களை வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான உத்தரவுகள் அரண்மனையிலிருந்து வருது. இந்த கடிதத்தை போஸ்ட் பண்ணுறதுக்காக கும்பகோணம் வரைக்கும் போறார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இந்த கடித குறிப்புகள் வந்து கிடைச்சதுனால தான் நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியுது எவ்வளோ மோசமாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த 2 பெண்களையும் அவர் மீட்டாரா இல்லையா, இல்லை இவன் தான் தன்னுடைய மனைவியை வந்து கண்டுபிடிச்சானா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுலையும் அந்த பொண்ணை பெற்று இருக்கார் இல்லையா, அவர் அடித்து நானாக தான் வித்தேன் அப்படின்ற மாதிரிலாம் கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
பாருங்களேன், எவ்வளோ பெரிய ரவுடிசம் அந்த காலத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி மோசமான ஒரு சூழ்நிலையில மக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத வந்து புரிஞ்சிக்க முடியுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க. தேவரடியார் அப்படின்ற முறை இருந்துச்சு இல்லையா, அது நல்லா தானங்க இருந்தது. தேவரடியார் வந்து நிறைய பேர் கோயிலுக்கு நிறைய தானங்களை கொடுத்துருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, சொத்துக்களை வாங்கியிருக்காங்க, வித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வந்து கேள்விப்படுறோமே, நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த தேவரடியார் முறையிலையும் இருக்கக்கூடிய நுண் அரசியலை வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணப்பட்டாங்க, அதே மாதிரி பாலியல் ரீதியாக எப்படிலாம் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க அப்படின்றத வந்து பல குறிப்புகள் வழியாக தெரிஞ்சுக்க முடியுது. எப்படி தஞ்சை மன்னருடைய ஆட்சி காலத்துல ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் அடிமையாக மாற்றினாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் கூட தேவரடியராக மாற்றப்பட்டாங்க. பொட்டு கட்டி கொள்ளுதன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரியாக மாற்றப்பட்டாங்க. அதெல்லாம் எப்பனா 1800களில் நடந்த வரலாறு. இப்படியான பெண்களுக்கு ஒரு குறைஞ்சபட்சமான சலுகை என்னன்னா உணவு, இருப்பிடம் ரெண்டுமே இலவசமானது. ஆனால் நில உடைமையாளர்கள், புரோகிதர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த பாலியல் வேட்கைக்கு இந்த பொண்ணு பணிஞ்சே ஆகணும். அது வந்து ஒரு புனிதப்படுத்துதல் போல ஒரு நிகழ்வாக மாற்றப்பட்டுருச்சு. இது மட்டும் இல்லாத கொத்தடிமை அப்படின்ற முறை, ஒரு பொண்ணு தன் குழந்தைகளோட விற்கப்பட்டால் அது கொத்தடிமை. அப்போ அந்த யார் எஜமானனோ அவங்ககிட்ட அந்த பொண்ணு இருந்தாகணும். தன்னுடைய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலும் அவருடைய அனுமதி இல்லாமல் கல்யாணம் செய்யக்கூடாது. பொங்கலப்ப ஒரே ஒரு உடை வந்து தருவாங்க. தன்னுடைய பிள்ளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னும் போது எஜமானங்கிட்ட கேட்டு அவருடைய செலவு அந்த புடவை தாலிலாம் எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவருக்கு பெறக்கூடிய பிள்ளைகளும் அந்த எஜமானுக்கே உரிமையானது. அடுத்து படியாள் அப்படின்ற முறை வந்து சொல்றாங்க. படின்னா நெல்லை அளக்கக்கூடியது, அரிசி அளப்போம் இல்லையா அந்த படி, ஆள்னா அடிமைன்னு சொல்றாங்க இல்லையா அது. அப்போ அவங்களுடைய வேலை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து தானியங்கள் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ அந்த உடையாளுடைய வீட்டில் போய் வேலை செய்யணும். ஒரு மதியான நேரத்தில் கஞ்சி போல கொடுப்பாங்க. ஒரு பொங்கலப்போ ஒரு உடை தருவாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னா, அதாவது அந்த எஜமானுடைய வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா கொஞ்சோண்டு கொஞ்சம் காசும், கொஞ்சோண்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும், கொஞ்சம் அரிசி நெல்லும் தருவாங்க. அவர் இறந்துட்டார் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் அதில் அதிகமான காசும் நிறைய நெல்லும் வந்து கொடுப்பாங்க. இவங்க வந்து என்ன செய்யணும்னா அந்த தானியங்களுக்காக இவங்க வந்து வேலை செய்யணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த நெல் அடிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து தானியங்களை எஜமானர்கள் எடுத்துகிட்டு போக மீதி சொச்சு அங்கே சிதறி கிடக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து பொறுக்கி எடுத்துக்கிடணும். இதுக்கு பேர் தான் களவாசம் அப்படின்றது. அப்போ இந்த தானியத்திற்காக அவங்க வேலை செய்யக்கூடிய முறை தான் இது. இதை வந்து நான் கூகை அப்படின்ற நாவலில் படிக்கும்பொழுது பதியாள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தேன். அந்த எஜமானர் இறக்கும் பொழுது அம்மி குழவியை எடுத்துக்கிட்டு அணைச்சிக்கிட்டு ஒப்பாரி வச்சுட்டு பாடிட்டே இந்த அம்மா போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல எழுதுவார். தஞ்சையில் பண்ணையாள் முறை ஒன்று இருந்தது. ரொம்ப செழிப்பான பூமி அது. ஆனால் அந்த கோயில்களை அறங்காவலர்களாக இருந்து கொண்டு இப்படி அன்பே சிவம்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்ன மாதிரியா மக்களை வந்து நடத்தினாங்க, அவங்களுடைய அடிமைகளை நடத்தினாங்க அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவங்களுடைய முன்னோர்கள் இந்த அடிமையாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய முன்னோர்கள் எப்பயோ வாங்கின கடனுக்காக ஒரு ப்ரோ நோட் போட்டு சுகந்தை அப்படின்ற அடிமையை இவங்கள மாற்றிடுவாங்க. அப்போ அந்த மிராஸ்தாரர் எங்கே இருக்காரோ அங்கே தான் இவங்க குடிசை போட்டுட்டு வாழணும். ஒருவேளை வேற எங்கேயாவது குடிசை போட்டுட்டாங்கன்னா அந்த குடிசையை இடித்து தரமட்டமாக்கிடுவாங்க. இது முதல் விஷயம். இப்போ உடம்பு சரியில்லை, நான் வேலைக்கு வரல அப்படின்னும் பொழுது அடித்து இழுத்துட்டு வந்து நீ ஏன் வேலைக்கு வரலன்ற கேள்வியை கேட்டு அடித்து சித்திரவதை பண்ணி ஒரு மாட்டு சாணத்தை கரைச்சி அவங்களுடைய வாயில ஊற்றுவாங்க. இது அடுத்தது. அவங்க டெய்லி வேலை செய்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கான கூலி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சின்ன படி இருக்கு இல்லையா, அந்த சின்ன படியில் ஒரு 3 படி நெல்லை வந்து கொடுத்துருவாங்க. ஒரு அணா சம்பளம். ஒருவேளை ஒரு மத்தியானம் சாப்பிட்டுட்டாருன்னா அந்த வீட்டில் அவருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு படி வந்து கட்டாயிடும், 2 படி தான் வந்து அவருக்கு கூலியாக கிடைக்கும். இப்படியான வாழ்க்கை முறை வந்து ரொம்ப கொடுமையாகவே வாழ்ந்திருக்காங்க. இந்த தண்டனைகள் கொடுக்குற விதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு யூனிக்கானதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பண்ணையாருக்கு எந்தெந்த பண்ணையாருக்கு என்னென்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு தோணுதோ அதை தான் அவர் இஷ்டப்படி கொடுத்துக்கலாம், எந்த கேட்ட கேள்வியும் கிடையாது. ஒருவேளை ஒரு பண்ணையார் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி அந்த பண்ணையார் நினைச்சிட்டாருன்னா அவர் தப்பே பண்ணிடல நினைச்சிட்டாருன்னா அந்த பண்ணையாளை கொண்டு வந்து கட்டி வைப்பாங்க. கட்டி வச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, மனைவி வந்து கூப்பிடுவாங்க, நீ வா அப்படின்னு சொல்லி. அந்த மனைவி வந்த பின்னாடி அந்த அம்மா கிட்ட சட்டி கொடுத்து நீ போய் அதில் ஒன்றுக்கு இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒன்றுக்கு இருந்துட்டு வந்துட்டா அப்படின்னா அந்த சூட்டோட சூடாக அந்த சூடான அந்த யூரினை வந்து குடிச்சாகணும் அந்த பண்ணையாள். அப்படி குடிக்க மறுத்துட்டான்னா அவனை அடித்து தண்ணி தண்ணின்னு கேட்குற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடித்து முடிச்ச பின்னாடி அவன் தண்ணிக்கு பதிலாக மறுபடியும் இதையே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு பண்ணையில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரே அடி மண்டை மேலே அடித்தா ஆளு காலி, மூளை செதறணும், அதான் டார்கெட் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு தண்டனை. இன்னொரு பண்ணையில் எப்படின்னா கண்டந்துட்டமாக வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆடு மாடு போல வெட்டி வந்து பீஸ் பீஸ் ஆக்கிடுவாங்க. இவன் செத்துட்டான் அப்படின்றது எப்படி தெரியும்னு சொன்னோம்னா ஒரு வயசான மாடை வந்து சாகடிச்சிடுவாங்க. அந்த செத்து போன மாடு அந்த பண்ணையை விட்டு வெளியே போச்சுன்னா ஒரு ஆள் இறந்துட்டான், தென்னை கன்னங்களை வைக்கிறதுக்கு குழி தோண்டியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து வெட்டி புதைக்கிறது அப்படின்ற மாதிரி பல கொடூரமான தண்டனைகள். ஒரு சூட்டாங்கோலை போட்டு அவனுடைய தலையில் எழுதுறது, தலையெழுத்தை போல எழுதுறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு நாயை போல கட்டி வண்டியில் வச்சு தர வழியை இழுத்துட்டே போகிறது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பண்ணையாட்களும் கொடூரமான தண்டனைகளும் தன்னுடைய ஆட்களுக்கு வச்சிருந்தாங்க அப்படின்றது வந்து ரொம்ப வேதனையோடு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த அடிமைகள்லாம் எப்படி உருவாகியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயம் வந்து பேசியிருக்காரு. இதுல முதல் விஷயம் அவர் சொல்றது, இந்த குறிஞ்சி முல்லை மருதம் இதில் பாலின்னு சொல்லி நிலப்பரப்புகள் இருக்கு இல்லையா, அதனுடைய அடிமை முறை எப்படி இருந்தது, எப்படி உருவாச்சு அப்படின்றது வந்து ஒவ்வொரு கடத்துலையுமே சொல்லிக்கிட்டு வராரு. அப்படி பார்க்கும்பொழுது இப்போ உதாரணமாக ஒரு நிலம் வச்சிருக்கவன் இருக்கான், அவன் நிலத்துக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது. அப்போ என்ன பண்றான், அடிமையை வந்து பிடிக்கிறான். அப்போ தொழில் அப்படின்றது ஜாதியாக மாறின சமயங்களில் எப்படி கொடூரமான ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்தது தொழில் அப்படின்றது ஜாதியாக மாறின சமயத்தில் தொழில் தான் ஜாதியாக மாறுது இல்லையா, முடிவெற்றவங்க வந்து நாவிதராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இதில் பார்த்தோம்னா இந்த கோவில் அப்படின்ற ஒரு நிறுவனம், பெரு நிறுவனம்ன்றது ஒரு முக்கியமான பங்களிப்பை வந்து வகிக்குது. இப்போ கோவில் இதில் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது நில உடைமையாளர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட அடிமைகள் இருக்காங்க, வேளாளர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட அடிமைகள் இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் தலைமை யாருன்னு சொல்லி பார்க்கும்போது நிறுவனமான கோவில் தான். இந்த கோவிலில் வந்து எல்லாமே இருக்குது, ஒரு பேங்கிங் சிஸ்டம் இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. எப்படின்னா தானியங்களை வாங்கி அதை வந்து ஹோல்ட் பண்ணுறது பேங்கிங் சிஸ்டம் தானே, அப்போ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கோவிலுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் தேவைங்க. இந்த கோவிலே ஒரு பெரிய விஷயமா மாற்றிட்டோம்னா நிறைய அடிமைகளை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ இவங்க ரெண்டு பேர் வெள்ளாளர்களும் நில உடைமையாளர்களும் இருக்கிறத பார்த்து கோவிலும் என்ன பண்ணுதுன்னா அடிமைக்கு வருது. அடிமை மக்களை கொத்து கொத்தாக எடுத்துக்கொண்டு அவங்களுடைய உழைப்புகளை வந்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே போறாரு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா கோவிலுக்கு நிறைய மாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாடுகளை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள், முன்னாடிலாம் என்ன பண்ணோம்னா அந்த மாடு மேய்க்கலாம் ரொம்ப சுலபமாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவான். ஆனால் இந்த கோவில் அந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லி மாறும் பொழுது, நீ பால் எடுத்திருந்தியா அந்த இடத்துல ஒரு ஓரமாக நில்லு, நீ முடி வெட்டுறோம்னா கோயிலுக்கு வெளியவே போய் நில்லு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பிரிச்சுட்டாங்க. அது ஏன்னு சொல்லி பார்க்கும்பொழுது இப்போ நெசவாளர்கள், அந்த குயவர்கள், அந்த உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அவங்களாம் உற்பத்தியாளர்கள். இந்த நாவிதர்கள் முடி வெட்டுறவங்க அவங்களால உற்பத்தி எதுவும் கிடையாது, அவங்களை ஈஸியாக ஒதுக்கி வச்சிருவாங்க. ஓவர் ப்ரொடக்ஷன் பண்ணாமையும் ஹோல்ட் பண்ணி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கோவில் நிறுவனங்கள், அந்த கோவில் நிறுவனத்தை எடுத்து நடத்தக்கூடிய அந்த மனிதர்களுக்கு, அந்த நாளுக்கு இருந்தது. இந்த சமயத்தில் தான் தீண்டாமை அப்படின்ற விஷயம் ரொம்ப பெரிய விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்குது. அப்போ இது எப்படி ரொம்ப ஒரு நமக்கு புரியுற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அடிமைகள் எடுத்துட்டோம்னா அந்த வெளிநாட்டில் வந்து அவங்களுக்கு வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இப்போ அந்த பெரிய வீடுகளில் தான் அந்த அடிமைகளை வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? இப்போ பெரிய வீடுகளில் அந்த இலக்கியங்களை படிக்கிறதுக்கு, படித்து காட்டுறதுக்கு, எழுதுறதுக்குன்னு சொல்லி நிறைய படிப்பறிவான விஷயங்களை அடிமைகளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம தீண்டாமை மக்களுக்கு என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ரொம்ப அதிகப்படியான மூளைக்கு வேலை கொடுக்காம உடல் உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய வேலைகளுக்கு தான் அந்த அடிமைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அவங்க எந்த விதத்துலையும் திங்க் பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப கான்சியஸாக இருந்திருக்காங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய கம்பாரிசனாக எழுத்தாளர் வந்து குறிப்பிடுறாரு. ஆனால் இருக்கிறதுலேயே மோசமானது நம்முடைய சிஸ்டம் தான் அப்படின்றத வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு மருத்துவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா, ஆசிரியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா, கைவினை கலைஞர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அடிமை அப்படின்றத பார்க்க முடியாது. ஆனால் விவசாயத்தில் வந்து அடிமையை பார்க்க முடியும், வீட்டு வேலைகளில் அடிமையை பார்க்க முடியும். ஏன்னா அதெல்லாம் மூளைக்கு வேலை இல்லையா, உடல் உழைப்பு மட்டும் தானே. தீண்டாமைன்னு சொல்லும்பொழுது நமக்கு அம்பேத்கர் அவருடைய ஞாபகம் வரும். அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்களேன். இப்போ அடிமைன்னு எடுத்துக்கிறீங்க, அடிமைக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு விடுதலை உண்டு, சரியா? அவனுடைய வம்சம் வந்து அடிமையாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் தீண்டத்தகாதவன் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அவன் வம்சா வழியாக, அவன் பரம்பரையாக அவன் தீண்டத்தகாதவன் தான் இருப்பான். ஒரு நேரம் இருந்தாலும் ஒரு நேரத்துக்கு அடிமைக்கான விடுதலை உண்டு. ஆனால் தீண்டாமை உள்ள மனிதனுக்கு என்றைக்குமே வந்து ஒரு விடிவு காலமே கிடையாது. அவன் தங்கறதுலேருந்து எல்லாமே வந்து பறி போகுது. ஒரு சுதந்திரமா இருக்கிறோம் அப்படின்ற அந்த சுதந்திரமே பறி போன பின்னாடி அவன் எப்பயுமே அடிமையாக தானே இருந்துட்டு இருப்பான். இந்தியாவில் படையெடுத்த இருந்த கஜினி முகமது அவனுடைய அப்பா வந்து ஒரு அடிமை. கஜினி முகமதுக்கு அப்புறம் வந்த கோரி முகமது ஒரு அடிமையை தான் என்ன பண்றது, தன்னுடைய அரசாட்சியை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிர்மாணிச்சிருக்காரு. அதே மாதிரி அக்பர் வந்து அடிமை வாணிபத்தை தடை பண்ணாரு. அக்பர் வந்து நிறைய அடிமைகளை விடுதலை பண்ணார். இதெல்லாம் 1500களில் நடந்தது. ஆனால் அதுக்கு பிறகும் ஆன அடிமை முறையை பற்றி தான் நம்ம இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். அடிமைன்னு எடுத்துக்கும் பொழுது அது பெரிய அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. அடிமைக்கு எஜமானன் இருப்பாங்க இல்லையா, அவனுக்கான சாப்பாடு, தங்குறதுக்கு, தூங்குறதுக்கு எல்லாமே வந்து எல்லாமே கொடுக்குறது யாருன்னு பார்க்கும்போது எஜமானன் தான். ஆனால் அவனுக்கு எதை பற்றின கவலையும் அந்த அளவுக்கு இருக்காது. அவன் தங்குற இடம்னு சொல்லி பார்க்கும்போது நல்ல இடத்துல தங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரியான கொள்கைகள் வந்து வெளிநாட்டில் இருக்குது. இதே நம்ம நாட்டில் எடுத்து பாருங்களேன், தீண்டத்தகாதவர்கள் தங்கக்கூடிய இடம் என்னென்ன அப்படின்றது நமக்கே தெரியும். அவன் வந்து சாப்பிட்றது, தங்குறது எல்லாமே அவனுடைய சம்பாத்தியம் தான். ஆனால் யாரோ ஒருத்தனுக்கு என்ன ஆகணும்னா அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்கணும். இது எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்களேன். ஒரு வெளிநாட்டு ஒரு பயணி ஒருத்தர் நம்ம சோழருடைய ராஜ்யத்துக்கு வந்திருக்காரு. அப்போ சோழ மன்னன் வந்து 3000 பெண்களை பணிக்கு வச்சுட்டு இருக்காரு அப்படின்றது வந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்காரு. கல்லையும் சரிதான், கிறிஸ்தவலையும் சரிதான், விற்று கொடுத்தல் அப்படின்ற ஒரு முறையை வந்து சொல்லியிருக்காரு. சவுத் சைடில் இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ யாராவது நேர்ச்சி கடன் வச்சுக்கிட்டு குழந்தை வந்து இல்லைன்னா வந்து குழந்தை ஏலம் கொடுக்குறான் பிறந்ததுன்னா அப்படின்ற மாதிரி வேண்டிக்குவாங்க இல்லையா. அப்போ குழந்தை பிறக்கும்பொழுது சொந்தக்காரன் வச்சு ஏலம் எடுத்துக்கிட்டு அப்போ அவங்ககிட்ட இவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைய வாங்கிக்குவாங்க. இது வந்து ஒரு அடிமை வியாபாரத்தினுடைய, அடிமை மனிதனுடைய வாணிபத்தினுடைய ஒரு மிச்சமாக எழுத்தாளர் குறிப்பிடுறார். அடிமைகளுக்கு வைக்கிற ஒரு மிகப்பெரிய தண்டனைன்னு இருக்கும் இல்லையா, கழுத்தில் கயிறு கட்டிடுவாங்க.
அதை வந்து இப்படி இந்த மாதிரி கழுத்தை கட்டிட்டு அந்த அந்த கயிற்றுடைய முனை இருக்கு இல்லையா, ரெண்டு கட்டை விரலையும் கட்டிடுவாங்க. அவங்க உட்காந்தபடியாக குனிஞ்சு தான் இருக்க முடியும், நிமிரவோ நடக்கவோ முடியாது. இப்போ அந்த குனிஞ்சிருக்கு இல்லையா முதுகு, அதுக்கு மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரியான கொடும் தண்டனைகளை பற்றி பேசியிருக்காரு. மாட்டு சாணத்தை வந்து முதல்ல தண்ணியில் கரைச்சிடுவாங்க. கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதை வடிகட்டுவாங்க, அதை வந்து குடிக்க கொடுப்பாங்க. இதுதான் சாணிப்பால் அப்படின்ற தண்டனை அப்படின்ற மாதிரி அந்த தண்டனைகளுக்கு நிறைய பேர்கள் முறைகளை வந்து இந்த புத்தகம் முழுதுமே சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாத இந்த புத்தகத்தில் வந்து ஆவணங்கள் என்னென்ன இருக்குது, எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கிடச்சிருக்கு, என்னென்ன கல்வெட்டுகள், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கிடச்சி அந்த கல்வெட்டு மொழிகளிலேயே வந்து நிறைய விஷயங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன், தமிழகத்தினுடைய அடிமை முறை. இந்த புத்தகத்தினுடைய டைட்டில் அந்த அட்டைப்படம் இருக்கு இல்லையா, அதே ரொம்ப முக்கியமான விஷயங்களை பேசக்கூடியதாக இருக்கு. நன்றி, வணக்கம்.